அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் SBOவில் செகண்ட் டாஸ்க் வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் உங்கள் ஐடி லாகின் பண்ணிடுங்க. லாகின் பண்ணிவிட்டு இந்த டுடே டாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, டுடே டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஒரு என்ன, இது வந்து ஃபஸ்ட் டைம் இதுக்கு முன்னாடியே ஒர்க் பண்ணி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து செகண்ட் டாஸ்க்காக இருக்கும். இல்லை இப்போ தான் புதுசாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டாஸ்க்காக இருக்கும். இதில் வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து ஃபஸ்ட் டாஸ்க்கு முடிச்சுட்டுங்கிறத விட ஒரு டாஸ்க்கு முடித்தா 3 டேஸ்க்கு அப்புறமா தான் நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் டாஸ்க்குன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இன்றைக்கி இந்த டாஸ்க்கை முடிக்கிறீங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு 3 டேஸ்க்கு அப்புறமா தான் வேறு டாஸ்க் வரும். சப்போஸ் இந்த டாஸ்க் நீங்கள் இதுதான் உங்களுக்கு டாஸ்க்குன்னு தெரிஞ்சு நீங்கள் இதை முடிச்சிட்டிங்க, திரும்ப நீங்கள் 3 நாள் கழித்து இதை வந்து உள்ளே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வேறு டாஸ்க் மாறாமல் இதுவே இருந்துச்சு அப்படின்னா இந்த டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல வேறு டாஸ்க் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி இதே டாஸ்க் இருந்துச்சு அப்படின்னாலும் திரும்ப 3 நாள் கழிச்சு 3 நாளைக்கு அப்புறம் நியூ டாஸ்க் வரும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதனால் இதே டாஸ்க்கை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணேன்னு சொல்லாதீங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேறு டாஸ்க் மாறி இருந்தால் மட்டும் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண வேணாம். உங்களுக்கு SBOவோட அஃபிஷியல் வெப்சைட்லேயோ யூடியூப்லேயோ போட்டுருவாங்க நெக்ஸ்ட் டாஸ்க் வந்தோடனே எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாத இந்த கீழே இருக்கிற டெமோ வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அது செகண்ட் டாஸ்க்காக தேர்ட் டாஸ்க்கான்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து அமேசான் வெப்சைட் இல்லைனா ஆப்பில் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து எனி ஒன் ப்ராடக்ட் வந்து செலெக்ஷன் பண்ணணும். மூணாவது வந்து அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம அதனுடைய நேம் எல்லாம் கரெக்டாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். நாலாவது வந்து அந்த நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு ஃபோட்டோவாக போடணும். அடுத்து அந்த ஃபோட்டோ போட்டோட லிங்க்கை வந்து நம்ம வந்து இதில் காப்பி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கீழே அந்த டைட்டில் கொடுத்துக்கணும். அடுத்தது என்ன இதில் செலெக்ஷன் பண்ணி URL நம்ம வந்து காப்பி பண்ணணும், சப்மிட் பண்ணி பேஸ்ட் பண்ணி நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நம்ம அடுத்த வெப்பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மேலே இந்த ப்ளஸ் சிம்பிள் காட்டுது பார்த்தீங்களா, இந்த ப்ளஸ் சிம்பிள் டச் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு amazon.in type பண்ணுங்கள். அமேசான் டைப் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா amazon.in, இதை செலெக்ஷன் பண்ணுங்கள். செலெக்ஷன் பண்ணிங்கன்னா அமேசானோட வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். Full website Amazon website open ஆகிடுச்சு. இதில் வந்து நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நான் மொபைல் செலெக்ஷன் பண்ணியிருக்கேன். கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா அந்த மொபைலோடைய நேம் அதனுடைய டீட்டெயிலை வந்து கரெக்டாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா Samsung Galaxy S24 Ultra 5G AIன்னு இருக்குது பார்த்தீங்களா ஸ்மார்ட் ஃபோனுன்னு. இந்த மாதிரி தெரிகிற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோட் பண்ணணும். அதனால வந்து இந்த நேம் வந்து நம்ம அதுக்கு தெரியணும். அதுங்கிறதுக்காக இந்த நேம் வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்கும். உங்களுக்கு எது வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் காப்பி பண்ணிக்கங்க. இங்கே உங்களுக்கு டைப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா டைப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்களா, நம்ம பண்ணது ஃபஸ்ட்டு வந்து அமேசான் வெப்சைட் ஓப்பன் பண்ணிடணும். ரெண்டாவது வந்து எனி ஒன் ப்ராடக்ட்னு செலெக்ஷன் பண்ணிக்கணும். மூணாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். நாலாவது வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்ததை வந்து நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோடு பண்ணணும். போஸ்ட் பண்ணது வந்து பப்ளிஷ் ஆனதுக்கப்புறமா அந்த போஸ்ட்டோட லிங்க்கை வந்து நம்ம காப்பி பண்ணணும். இப்போ வந்து நம்ம உள்ள ஃபர்ஸ்ட் உள்ள நம்ம அமேசான் வெப்சைட்டில் போயிட்டு ப்ராடக்ட் செலெக்ஷன் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துட்டோம், அதோட நேமும் காப்பி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஃபேஸ்புக்குள்ளே போயிட்டு உங்கள் ஃபேஸ்புக்கில் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்தீங்களா, ரைட் சம்திங் ஹியர்னு சொல்லிட்டு இதை டச் பண்ணுங்கள். கீழே ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, ஃபோட்டோ அண்ட் வீடியோன்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ அண்ட் வீடியோவை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு செலெக்ஷன் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம காப்பி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த இடத்துல அமர்த்தி பிடிச்சிட்டு பேஸ்ட்டு கொடுத்துருங்க. பேஸ்ட்டு கொடுத்துட்டு அதை மொபைலோட நேம் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அது கீழே வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்டை பற்றி ஏதாச்சும் நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, I like the product, good product அந்த மாதிரி சொல்லிட்டு ஏதாவது ஒன்று டைப் பண்ணிடுங்க. மொபைல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு அதுக்கு அப்புறமா அந்த நேமுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்களா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா மேலே, அந்த நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து இங்கே வந்து நீங்கள் யார் யாருக்கெல்லாம் அனுப்பணுங்கிற மாதிரி இருக்கும். மேலே அதெல்லாம் வேணாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து போஸ்ட்டில் வச்சுக்கோங்க. ஷெடியூலாக அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் அப்படியே கரெக்டாக நீங்கள் போஸ்ட் பண்ணிடலாம். போஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா போஸ்டிங்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட் ஆக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இது கம்ப்ளீட் ஆகி முடிக்கட்டும். கம்ப்ளீட் ஆகி முடிச்சோடனேமே நம்மளுக்கு இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்துடும். அதனுடைய நேமோடு நம்மளுக்கு வந்து ஃபோட்டோ இருக்குது. இந்த மாதிரி நேமோடு இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் இந்த ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷேர் பண்ணுறதை இந்த ஆப்ஷன் இது பண்ணுங்கள். ஷேர் கொடுத்தீங்க அப்படின்னா மேலே இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள் காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு அப்புறம் இது பண்ணும்போது இந்த இடத்துல காப்பின்னு இருக்கும். இந்த இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. இந்த இதோட இதை காப்பி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எஸ்பிஓவோட டாஸ்க் நம்ம டாஸ்க்குள்ளேயே வந்துட்டோம். திரும்ப டாஸ்க்குள்ளே வந்துட்டு நேம் வந்துருச்சு. டைட்டில் வந்து ஃபேஸ்புக்குனே போட்டுக்குங்க. டைட்டில் வந்து ஃபேஸ்புக்குன்னு கொடுத்துட்டு சூஸ் டைப் வந்து ஃபேஸ்புக் தான் நமக்கு, ஃபேஸ்புக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து URL வந்து நம்ம காப்பி பண்ணோம் பார்த்தீங்களா. மேக்ஸிமம் நீங்கள் காப்பி பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துலேயே காட்டும். அப்படி இல்லை அப்படின்னா கம்பல்சரி அமுத்தி பிடிச்சி பேஸ்ட்டு கொடுங்க. பேஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கீழே சப்மிட் கொடுங்க.
சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா your task கம்ப்ளீட்னு அந்த டாஸ்க் ஹேஸ் பீன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இப்படி தான் நம்ம வந்து செகண்ட் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நீங்கள் போய்ட்டு உங்கள் டேஷ்போர்டில் போய்ட்டு அமௌண்ட் யாராக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். மேலே கொடுத்து டேஷ்போர்டுக்குள்ளே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் டாஸ்க் முடிச்சாச்சு. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு 5 ரூபா இருந்துச்சு, இப்போ 5 ரூபா மொத்தம் 10 ரூபா ஆட் ஆயிருச்சு. இப்படி தான் நம்ம வந்து செகண்ட் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோகளும் ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் ஆகும். Thank you.